வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய ஒரு வழக்கு எது அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழக மாணவி மீது நடத்தப்பட்ட பாலியல் தாக்குதல். இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்கியது. கடுமையான போராட்டங்கள் தமிழ்நாட்டுல வெடிச்சது அப்படின்னு பாக்குறோம். அதற்கு 5 மாதங்களில் தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு இடத்துக்கு அந்த வழக்கு நகர்ந்திருக்கு. மகளிர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ராஜலட்சுமி அவர்கள் இன்றைக்கு அறிவிச்சிருக்கிறார். வர 2ஆம் தேதி நீதிமன்றம் தீர்ப்பு அறிவிக்கும். அதாவது என்ன தண்டனை விவரம் என்பதை அறிவிக்கும். ஆனா இன்றைக்கு 12 செக்ஷன்ல இந்த ஆள் மேல வழக்கு போட்டிருக்காங்க. ராஜசேகர் மேல 12 செக்ஷன்ல வழக்கு போட்டிருக்கிறாங்க. இதுல 11 செக்ஷனுக்கான வழக்குகள் நிரூபிக்கப்பட்டிருக்கு, ஆதாரங்களோடு நிரூபிக்கப்பட்டிருக்கு. அவன் தான் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறதுனால 2ஆம் தேதி இந்த வழக்குல தண்டனை வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அதுல அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிகபட்ச தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். எதிர்கட்சிகள் கடுமையாக கதறி கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடியார் நீதி வேண்டும் அப்படின்னு இப்பயும் பேசிட்டு இருக்கிறாரு. யார் அந்த சார், கண்டுபிடிக்கலையே என்ற கேள்வியும் எழுப்பியிருக்கிறார். முழுசா பார்க்கணும் தோழர்களே. 24ஆம் தேதி புகார் கொடுக்கப்பட்டது. 25ஆம் தேதி அந்த புகாருக்கு யார் குற்றவாளி என்பதை டிஜிட்டல் முறையில அங்க இருந்த எண்களை வச்சு புடிச்சு கைது பண்ணி உள்ள தள்ளிட்டாங்க. 15 நாள் காவல்ல இருந்தாரு. அப்புறம் குண்டர் சட்டம் போடப்பட்டது. தொடர்ந்து அந்த வழக்கை விசாரணைக்கு உட்படுத்தி அந்த வழக்கினுடைய முடிவுக்கு வந்திருக்கு. 3 IPS தலைமையில ஒரு குழுவை அமைச்சு அதுல நிறைய அந்த DSP எல்லாரையும் உள்ள சேர்த்து இந்த வழக்கு தொடர்ந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டது. நீதிமன்றத்திலையும் ஏப்ரல் 23ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து விசாரணை, தொடர்ந்து சாட்சிகள் விசாரிக்கப்பட்டாங்க. தொடர் விசாரணையினால இது இவ்வளவு வேகமா வழக்கு முடிவுக்கு வந்திருக்கு. அதுல குறிப்பா மாணவி உட்பட 29 சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மாணவி உட்பட, பாதிக்கப்பட்ட பெண் உட்பட 29 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு அது வந்து ரெக்கார்ட் பண்ணி செஞ்சிருக்கிறாங்க. 75 சான்று ஆதாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. 75 சான்றாதாரங்கள். சான்றாதாரங்கள் என்ன, போட்டோஸ், அங்க இருந்த நம்பர்ஸ், அவருடைய கால் ஹிஸ்டரி எல்லாமே ஒப்படைச்சிருப்பாங்க. இந்த சான்றாதாரங்கள் 75 கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாக்குறோம். அதனால வர்ற கிட்டத்தட்ட வேகமா விரைவா விசாரணை நடத்தி வருகிற 2ஆம் தேதி தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்படும்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இதை வந்து பாஜக வரவேற்குது. முன்னாள் தலைவராயிருந்த அண்ணாமலை வரவேற்றிருக்கிறார். கடுமையான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு வரவேற்றிருக்காரு. குஷ்பாக்கா சொல்லவே வேணாம், இப்படியான விஷயங்கள்ல வரவேற்க தான் செய்வாங்க. அவங்களும் வரவேற்று இது பண்ணியிருக்கிறாங்க. உள்ள போய் பார்க்கும்போது பாஜகவினுடைய வார் ரூம் குரூப் இருக்கு இல்லையா, எங்க அண்ணன் அடிச்சாருங்க, சாட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டாரு, சாட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டதுனாலதான் நீதியே கிடைச்சிருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் உருட்டுறாங்க. உங்க அண்ணன் சாட்டையை எடுத்துக்கிட்டு அரை நிர்வாணமா நின்னு நடுரோட்ல அடிச்சுக்கிட்டதுக்கும் இந்த வழக்குக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா?
அப்படி அடிச்சுக்கிறதா இருந்தா உங்க அண்ணன் சாட்டையோட போய் ஆளுநரை தான் அடிச்சிருக்கணும். ஏன்னா ஆளுநர் தான் இன்னைக்கு வரைக்கும் இந்த பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தரை நியமிக்காம வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்காரு. ஆளுநருடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கிற இந்த பல்கலைக்கழகத்தில் நடந்த இந்த விவகாரத்துல ஆளுநரை தான் முதல்ல நம்ம குற்றம் சொல்லியிருக்கணும். ஆனா அவர் எஸ்கேப் ஆயிட்டு தமிழ்நாடு அரசை பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருந்துச்சு இந்த குப்டம். தமிழ்நாடு அரசுக்கு பொறுப்பு இருக்கு, அது செஞ்சுதான் ஆகணும், அரசாங்கம் செஞ்சாகணும். ஆனா ஆளுநர் ஸ்கிரீன்ல இல்ல, அவர் ஓரமா நின்று வேடிக்கை பார்த்தாரு. அப்படிதான் இந்த பிஜேபி இந்த கேஸ அணுகுச்சு. இந்த லட்சணத்துலதான் அண்ணாமலை அடிச்சுக்கிட்டதுனால இந்த கேஸ்ல பயங்கரமான தீர்ப்பு வரப்போகுது அப்படின்றாங்க. ரைட்டு. அப்படி அண்ணாமலை அடிக்கிறதா இருந்தா பிரிஜுபூஷன் நேத்து விடுதலை ஆயிருக்கான், அதுக்கும் சேர்த்து அடிச்சுக்கணும். அல்லது சாட்டையோட போய் டெல்லியில நின்று அடிக்கணும். பிரிஜுபூஷன் மாதிரியான பாலியல் குற்றவாளிகள் எப்படி விடுதலை செய்யப்பட்டார்கள் அப்படின்னு டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு முன்னாடி போய் நின்று அடிச்சிருந்திருக்கணும். அண்ணன் விட்டுட்டாரு. ஒருவேளை அடிச்சிருந்தா பிரிஜுபூஷனுக்கு தண்டனை கிடைச்சிருக்குமா இருக்கும். அப்புறம் அந்த 3 குற்றவாளிகள் போன வாரம் மட்டும் 3 குழந்தைகளை, 15 வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைங்களை பாலியல் சுரண்டல் பண்ணாங்கல்ல உங்க கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் 3 பேரு, அதுக்கு அவங்க அவங்க வீட்டு முன்னாடி நின்று அடிச்சுக்கணும். அதெல்லாம் அடிச்சீங்கன்னா அதுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும். ஆக மொத்தம் ஆள் பார்த்து அடிப்பீங்க, இடம் பார்த்து அடிப்பீங்க, உங்களுக்கு அரசியலா தேவைன்னா அடிப்பீங்க. பாவம் பரவாயில்ல அடிச்சுக்கிட்டோம், நமக்கு என்ன பொழுது போறது தானே. ஆனா அண்ணன் எடப்பாடியார் அடிச்சாரு பாருங்க, வேற லெவலு. கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டே இருக்கிறார். அதுல அவர் சொன்ன கடைசி வாக்கியம் தான் எனக்கு சிரிப்பு குபீர்னு வந்துருச்சு. அடுத்து அதிமுக ஆட்சியில் யார் அந்த சார், அவர் வந்து கூண்டுல ஏற்றப்படுவார், தண்டனை கொடுக்கப்படும். அடுத்த ஆட்சிக்கு வர்றதெல்லாம் உங்களுக்கு நினப்பு இருக்கு, நம்பிக்கை இருக்கு, ஆசை இருக்கு, கனவு இருக்கு, நடக்கணுமே. வார்டு மெம்பரா கூட வர்றதுக்கான குறைந்தபட்ச தகுதியும் பொறுப்பும் அறிவும் உங்களுக்கு இருக்கா? ஏன் இப்படி நேரடியா கேக்குறேன்னா, எப்படிங்க ஒரு அரசியல் கட்சியை வழி நடத்துற தலைவர் எப்படிங்க இப்படி இருக்க முடியும்? நான் இந்த கேஸை மாத்திரம் வச்சு சொல்ல, தொடர்ந்து அவருடைய பேச்சையும் அவருடைய செயல் திட்டங்களை பார்த்தா எனக்கு குபீர்னு சிரிப்பு வருது. நான் இதுல என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அவர் பல கேள்விகளை முன் வச்சிருந்தாரு. ராஜசேகரை கைது பண்ண உடனே ஏன் விடுதலை பண்ணீங்க? விடுதலை பண்ணிட்டு ஏன் திரும்ப கைது பண்ணீங்க? அப்ப இந்த இடப்பட்ட வேலையில என்ன நடந்துச்சு? முதல்ல கைது பண்ணதுக்கு அப்புறம் அவர் விடுதலை பண்ணப்படவே இல்லை. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். பொய்ன்னு சொல்லலாம், அதுக்காக அண்டார்டிகா அளவுக்கு பொய் சொல்லக்கூடாது, சரிங்களா? முதல் ராஜசேகர் விடுதலை செய்யப்படவே இல்லை. கைது செய்யப்பட்டு 15 நாள் போலீஸ் கஸ்டடியில இருந்தார் விசாரணைக்காக. போலீஸ் கஸ்டடியில இருந்தவனை அடுத்து உடனே குண்டர் சட்டத்தில் தூக்கி உள்ள போட்டாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி அவன் என்னென்ன தப்பெல்லாம் பண்ணான்னு கண்டுபிடிச்சு மொத்தமா எடுத்து கையில கொடுத்து மொத்த கேஸையும் போட்டு உள்ள தள்ளிட்டாங்க அவனை.
ரைட்டா? அதுக்கப்புறம் நீங்க கேட்டீங்க, அமைச்சர் ஒருவர் ஞானசேகரனோடு உட்கார்ந்து அவருடைய படுக்கை அறையில் பிரியாணி சாப்பிட்டாரே, அவர் ஏன் விசாரிக்கப்படவில்லை? முதல்ல இந்த விஷயமே தப்பு. படுக்கை அறையில் போய் அப்படின்னா அது கூடுதலான கவனத்தை ஈர்க்கும்னு அந்த வார்த்தையை போட்டிருக்கீங்க. கள்ள குழந்தை அப்படின்னு சொன்னோன்னே எங்க அம்மாவை அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு கதறினவர் நீங்க. அப்ப வார்த்தை ரொம்ப முக்கியம். இன்னைக்கு கூட பிங்க் பஸ், அதாவது பெண்களுக்கான பிங்க் கலர் பஸ்ஸ லிப்ஸ்டிக் பஸ்ன்னு கேவலப்படுத்திருக்கீங்க. வச்சு வெளுக்கணும்னு முடிவு பண்ணா நீங்களாம் தாங்க மாட்டீங்க. நாங்க ஏதோ பொழைச்சு போங்க, எங்களுக்கு எதிரி பாஜக, உங்களை மாதிரி முட்டாள்கள் நாங்க இல்லைன்றனால உங்களை விட்டுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கீங்க. அதுலயும் நீங்க என்ன கேட்டீங்க? பிரியாணிய பெட்ரூம்ல உட்காந்து சாப்பிட்டாங்களாம். இதுக்கே முதல்ல இவர் மேல வந்து கேஸ் போடணும். பிரியாணியை பெட்ரூம்ல உட்காந்து சாப்பிட்டாங்கன்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? தின்னாங்க, பிரியாணியா எடுத்தா ஒண்ணு வெளியே உட்காந்து தின்றுருக்காங்க. அதை பெட்ரூம்னு சொன்னீங்கன்னா அதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குல்ல, அந்த ஈன பொழப்பு இருக்குல்ல, ஈனத்தனம் இருக்குல்ல, அதை முதல்ல எடப்பாடியார் கைவிடணும். கள்ள குழந்தைன்னா உங்களுக்கு எப்படி வலிச்சுதோ அது மாதிரிதான் எல்லாருக்கும் வலிக்கும். சரியா? தப்பு எவன் பண்ணாலும் தட்டி கேளுங்க, அதுல தப்பே கிடையாது. உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. நீங்க வந்து அமைச்சரா இருந்தவங்க, முதலமைச்சரா இருந்தவர், 4.5 வருஷம் முதலமைச்சரா உட்கார்ந்து இருந்தவர். உங்களுக்கு காவல்துறையில உயர் அதிகாரிகள் தெரியுமா தெரியாதா? நல்லா தெரியும். இன்னைக்கும் நீங்க வந்து அவங்களோட டச்ல தான் இருப்பீங்க. ஒரு போனை போட்டு இந்த குற்றவாளியோடைய நம்பரை எடுத்து கால் ஹிஸ்டரியை மட்டும் எடுங்க, வேற ஒண்ணு வேணாம். நீங்க வேற கஷ்டப்படவே வேணாம். கால் ஹிஸ்டரி எடுயா, எவன் அவன் கூட பேசிக்க, மொத்தமா எடு, வட்டம் போடு, மொத்தமா சமூக வலைத்தள தட்டி விடு, கொண்டு போய் கோர்ட்ல கூட, எந்த அமைச்சரா இருந்தாலும் தூக்கி உள்ள போடுவோம் வா அப்படின்னு நீங்க செஞ்சிருக்கணும். ஏன் செய்யல? யார் அந்த சார்னு சட்டை போட தெரிஞ்ச உங்களுக்கு சண்டை போட தெரியல ஏன்? ஏன்னா அப்படி ஒண்ணு இருந்திருந்தா நீங்க அதை இந்நேரம் வெளிக்கொண்டு வந்திருப்பீங்க. குறைஞ்சபட்சமான அதற்கான வெளிக்கொண்டு வந்ததற்கான வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா எதுவுமே செய்யலையேங்க. வெரி சிம்பிள்ங்க. எங்களுக்கெல்லாம் அதிகாரம் இல்லை. இருந்துச்சுன்னா இந்நேரம் கொண்டு வந்து நார் அடிச்சிருப்போம். அப்படி ஒரு ஆள் இருந்தா நாங்க போய் யாருக்கிட்ட போய் ஒரு கால் ஹிஸ்டரி எல்லாம் வாங்க முடியும்? எங்களுக்கு என்ன நம்மகிட்ட அதிகாரமா இருக்கு? ஆனா உங்களுக்கு இருக்குல்ல. இன்னைக்கும் உங்க பேச்ச கேட்கிற போலீஸ்காரங்க இருக்கானுங்களே, உள்ள கொடுத்து டப்பு டப்பு டப்புன்னு தட்டி வாங்கி உண்மையை வெளியே கொண்டு வர வேண்டியதானே? அப்ப நீங்க ஏன் உங்களை எது தடுக்குது? அப்ப உண்மையை வெளிக்கொண்டு வர விடாம உங்களை எது தடுக்குது? அப்ப எது உண்மை? கேள்வி இருக்குல்ல. ஏற்கனவே சொல்லியாச்சு, பிளெக்ஸ்ல இருக்கிற ஞானசேகரன்றவர் அந்த ஊர்ல இருக்கிறவர், அவர் பேட்டி கொடுத்துட்டாரு. நான் சட்டமன்றத்துல அவர் எங்க உறுப்பினர் கிடையாது, ஆனா அனுதாபி அப்படின்னு முதலமைச்சரே சொல்றாரு.
எதையும் மறைக்கல. அவன் வந்து எங்களுக்கு அனுதாபியா இருந்திருக்கான், பட் உறுப்பினர் கிடையாதுன்னு. எதா இருந்தாலும் தூக்கி உள்ள போட்டாச்சுல. உங்களை மாதிரி 2015ல தொடங்கின வழக்கு வெளியே வந்ததே 2017லன்னா பாத்துக்கோங்களே, எப்படி கட்டுதிட்டா நீங்க வந்து குற்றவாளிகளை பாதுகாத்திருக்கீங்க. அதுல பொள்ளாச்சி கேஸ்ல தான் சொல்றேன். பொள்ளாச்சி கேஸ்ல இன்னும் ஜெயராமன் வெளியே தானே இருக்காரு. அவரை ஏன் விசாரிக்கல அன்னைக்கு நீங்க? ஜெயராமன் பிள்ளைங்க ஏன் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடினாங்க? நீங்க யோகியமா இருந்தா ஏன் தப்பிச்சு ஓட விட்டீங்க? பொள்ளாச்சி ஜெயராமுடைய மகனும் அவர் கூட இருந்த அடியாலும் நிறைய பெண்களோட இந்த போட்டோ வெளியாச்சே, அப்புறம் ஏன் அவங்கள விசாரிக்கல? இப்படி பல கேள்வி இருக்கு மிஸ்டர் எடப்பாடி. உங்க அறிவுக்கே நீங்க எல்லாம் கேள்வி கேட்டீங்கன்னா எங்க அறிவுக்கு நாங்க எப்படி கேள்வி கேட்போம்? அதனால அண்ணா சொல்லியிருக்காரு, யார் அந்த சார்ன்றத கூண்டு ஏத்துவாராம். இப்ப நிரூபிங்கன்ற. யாரா இருக்கட்டுங்க, தப்பு பண்ணவன் தப்பு பண்ணவன் தான், அவன் தண்டிக்கப்பட வேண்டியவன் தான். அவன் எந்த கொம்புல இருந்தாலும் அடிச்சு தூக்கி உள்ள போடணும், அதுதான் சரி. இப்ப நீங்க யோகியமா இருந்தா அந்த ஒரே ஒரு கால் லிஸ்ட் எடுத்தாலே முடிஞ்சு போயிரும் மொத்த பேரோட ஹிஸ்டரியும். செய்ய முடியலன்னா என்ன அர்த்தம்? அங்க ஒண்ணும் இல்லைன்னு தானே அர்த்தம். அதனால எடப்பாடியார் தான் ரொம்ப வருத்தப்படுறாரு. சிபிஐக்கு போய் அதுக்கப்புறம் ஒரு தீர்ப்பு வாங்கி இப்பதான் வந்து ஒரு வழியா 15 நாளைக்கு முன்னாடி பொள்ளாச்சி வழக்குல ஓரளவுக்கு நமக்கு நியாயம் கிடைச்சிருக்கு அப்படின்னு பாக்குறோம். ஆனா அவருக்கு என்ன கவலை ஆகி போச்சுன்னா, நம்ம கேஸ் வரும்போது நம்ம ஆட்சியில சிபிஐ வரையும் போய் நம்மளை அசிங்கப்படுத்தினாங்க, இப்ப பாருங்க 5 மாசத்துல முடிச்சுட்டாங்களே, ஏன் இந்த அவசரம்னு கூட கேக்குறாரு. அடுத்த நாளே அரெஸ்ட் பண்றது அவசரமா தான் உங்களுக்கு பட்டுச்சு. ஆனா அவன் தான் குற்றவாளின்னு அங்க இருந்த அறிவியல் தொழில்நுட்பத்தின் அடிப்படையில கண்டுபிடிச்சு எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க. இப்பயும் உங்களுக்கு அப்படிதான் தோணும். குற்றவாளி எவனா இருந்தாலும் கண்டுபிடிக்கப்பட்டு ஆதாரங்கள் சரியா போச்சுன்னா நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்க போகுது. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இல்ல இந்த வழக்கு அதுக்குள்ள முடிஞ்சிருச்சே, தேர்தல் வரையும் இழுத்துட்டு போகாம விட்டுருச்சே அப்படின்ற வருத்தம் இருந்துச்சுன்னா வேற ஏதாவது ஒண்ணு ட்ரை பண்ணுங்க மிஸ்டர் எடப்பாடி. இந்த கேவலமான பொழப்ப முத விடுங்க.